பிரைம் மினிஸ்டர் டீச்சர் இல்லைன்னா கிடையாது. சீஃப் மினிஸ்டர் டீச்சர் இல்லைன்னா கிடையாது. முப்படை தளபதிகள் டீச்சர் இல்லைன்னா கிடையாது. டீச்சரே டீச்சர் இல்லைன்னா கிடையாதுடா கண்ணு. ஒரு டீச்சருக்குள்ள 85 teachers are living. 85 teacher இருக்காங்களா ஒரு டீச்சருக்குள்ள? எப்படி சார்? ஒன்னாம் கிளாஸ்ல 5 டீச்சர், ரெண்டாம் கிளாஸ்ல 5 டீச்சர், 10 டீச்சர், தேர்ட் ஸ்டாண்டர்ட்ல 15, ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட் வந்தா 25 டீச்சர், +2 வரைக்கும் வந்தாக்கா கிட்டத்தட்ட 65 டீச்சர்ஸ் வந்துடுறாங்க. அதுக்கப்புறம் காலேஜில் பேராசிரியர், professors, BEd, PhD, 85 teachers. ஒரு டீச்சருக்குள்ள 85 டீச்சர் வராங்கடா கண்ணு உங்க கிளாஸ் ரூம்ல. ஆனா நீங்க எந்த அளவுக்கு மதிக்கிறீங்கன்னு யோசிச்சு பாருங்கடா கண்ணு. கை தட்டுங்கடா டீச்சர்ஸ்க்கு. உங்க அம்மா அப்பா தான்டா எங்களுக்கு காசு கொடுக்குறாங்க. எங்களுக்கு தெய்வமே உங்க அப்பா அம்மா.
தாயிற் சிறந்த கோவிலும் இல்லை, தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை, ஆயிரம் உறவில் பெருமைகள் இல்லை, அன்னை தந்தையே அன்பின் எல்லை.